Sri krishnaவின் அன்பு வணக்கங்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் மறந்தும் இந்த மூன்று தவறை செய்யாதீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் பலருமே ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்கலாம் ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. முதல்ல உங்களுடைய பீரியட்ஸ் டைம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உற்று நோக்கி கவனிங்க. இது ஒரு சிலர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். ஒரு சிலருக்கு இருபத்தி எட்டு நாளில் கரெக்டாக பீரியட்ஸ் வரும். ஒரு சிலருக்கு முப்பத்தி ஆறு நாளில் தான் பீரியட்ஸ் வரும். ஒரு சிலருக்கு இருபத்தி ஒன்பது நாள் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்குது. ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு முறைகள் பீரியட் சுழற்சியில் இருக்க தான் செய்கின்றது. அப்படி உங்களுக்கு முப்பத்தி ஆறு நாளில் தான் பீரியட்ஸ் வரும் அப்படின்னா, திருமணம் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், முப்பது நாளில் பீரியட்ஸ் வரல அப்படின்னாலே அந்த அஞ்சு நாட்கள் மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். ஐயோ நம்ம கன்சீவ் ஆகிருப்போமோ, ரொம்பவே பாசிட்டிவாக ரிசல்ட் வருமோ அப்படின்னு முப்பத்தஞ்சு நாளில் கார்டு போட்டு பார்த்து அது மனசு வருத்தப்பட்டு இது போன்ற உங்கள் சுழற்சியை தெரியாமல் நீங்கள் வந்து அந்த கார்டு போட்டு பார்க்குறதுனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். இதனாலேயே நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி கொண்டு போகும். ஒரு பெண்ணின் மனநிலை சீராக இருந்தால் மட்டுமே அந்த பெண்ணால் கருத்தரிக்க முடியும். இல்லைங்க, நான்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி கரெக்டாக முப்பது நாளில் குளிச்சிருவேன். கல்யாணம் ஆனதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு நாள்லலாம் நான் ஒரு சில நேரத்தில் குளிச்சிடுறேன். ஒரு சில நேரத்தில் முப்பத்தி ஆறு நாள் நாற்பது நாள் வருது. நாங்கள் என்ன செய்கிறது? இருபத்தி ரெண்டு நாளில் இருபத்தஞ்சி நாளில் நீங்கள் குளிச்சிடுறீங்க அப்படின்னா, நீங்கள் வெயிட் அதிகமாக தூக்குனாலோ இல்லை வேறு ஏதேனும் அதிக பளு உள்ளது அல்லது கருத்தடைக்கு ஏற்படுத்தக்கூடிய பழங்களான அன்னாச்சி பழம் இது போன்ற பொருட்களை நீங்கள் மறந்தும் சாப்பிட்டாலோ உடனே பீரியட்ஸ் வரதான் செய்யும். முப்பத்தி ஆறு நாள் நாற்பது நாள் தள்ளி ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஹீமோக்ளோபின் ஏதேனும் பிரச்சனை இருக்கா, இல்லை மன அழுத்தத்தினால உங்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு கரு தரிக்கணும் அப்படின்னா நாள் தள்ளிடுச்சுன்னா இந்த குழந்தை இருந்தால் நமக்கு நல்லது, கடவுள் கொடுத்துருக்காருன்னு நம்பி இந்த குழந்தைய நம்ம வளர்ப்போம். இல்லையா இதை விட ஒரு பாக்கியசாலியான குழந்தையும் இதை விட நல்ல புத்திசாலியான குழந்தையும் அந்த முருகன் நமக்கு கொடுக்க காத்துட்டு இருக்காரு, அதனால தான் இது தள்ளிட்டு போகுது அப்படிங்கிற ஒரு மன தெளிவோட தயவு செஞ்சு இருங்க. உங்க மன அழுத்தத்தினாலே உங்கள் கருத்தரிக்கும் வாய்ப்புகள் உங்களை விட்டு தவறுகின்றது. அதனால நாள் தள்ளி போச்சு அப்படின்னாலே இந்த குழந்தை நமக்குன்னு இருந்தால் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் நாட்களை நகர்த்துங்கள். இரண்டாவது தவறு, குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கிறது அதிர்ஷ்டம் தானே, அது இல்லைன்னு சொல்ல. உங்களுக்கு லேட்டாக கிடைக்குது அப்படின்னா ஒரு புண்ணிய ஆத்மா உங்கள் வயிற்றில் கருவாக உதிக்க காத்திருக்கின்றது. அந்த ஆத்மா உங்கள் உடலுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் உடலையும் மனதையும் தயாராக வைத்திருக்க வேண்டும்.
அனாவசியமான ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் எட்டு வருஷம் கழிச்சு எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை அப்படின்னு சொல்லி குழந்தைத்தனமாக நிறைய பொருட்கள் வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு தெய்வீகமான ஒரு குழந்தை உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படிங்கிறப்போ உங்களுடைய உடலை நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படின்னா சைவம் மட்டும்தான் சாப்பிடணுமா? நான் அப்படின்னு சொல்லலை. அனாவசியமான அதாவது பர்கர், பீஸா இது போன்ற தீங்கு விளைவிக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். கணவன் மனைவி இடையே அன்பை அதிகம் வெளிப்படுத்துங்கள். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இப்போ கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னா, ஆமாம் நேற்று கல்யாணம் ஆனவ மாதிரி இன்னும் பொண்டாட்டியை தாங்கிட்டு இருக்கான் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை தயவு செஞ்சு காதில் வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அதிகமாக அன்பை வெளிப்படுத்துங்க. உங்கள் மனைவியான நீங்கள் உங்களுக்கு அதிகம் என்னென்ன அன்புகள் உங்கள் கணவன் மேலே தெரியுதோ அதை அனைத்துமே வெளிப்படுத்துங்க. உங்கள் கணவனுக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக செஞ்சு கொடுங்க. உங்கள் மனைவிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னாலும் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு இந்த தயக்கம் இருக்கும். அம்மா ஏதாவது சொல்லுவாங்களோ, அப்பா ஏதாவது நினச்சிக்குவாங்களோ, அண்ணன் தம்பிங்களாம் ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு ஆண்கள் தங்களோட அன்பை முழுமையாக வெளிப்படுத்தவே மாட்டாங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. கிருஷ்ணரை அனைவருக்குமே தெரியும். கிருஷ்ணரோட பிறப்பு ரொம்பவே அதிசயமானதுதான். வசுதேவர் தேவகிக்கு எட்டாவது குழந்தையாக தான் கிருஷ்ணர் பிறந்தார். அப்படி வசுதேவர் தேவகிக்கு பிறந்த ஏழு குழந்தைகளும் கொல்லப்பட்டன அவர்களுடைய தாய் மாமாவால். அப்படி இருக்கும்போது வசுதேவரும் தேவகியும் என்ன முடிவு பண்ணாங்க, நமக்கு குழந்தையே வேணாம், அடுத்து குழந்தை பிறந்தாலும் இந்த கம்சன் கொல்ல தான் செய்வார், அதனால நமக்கு குழந்தையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா கனவுல தோன்றி, நான் உங்களுக்கு உங்கள் வயிற்றுல நான் குழந்தையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு நீங்கள் அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட அனுமதி பெற்று அதற்கு பிறகுதான் குழந்தையா தரிச்சார். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு புண்ணிய ஆத்மா பிறக்கணும் அப்படின்னா நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால நிறைய அபார்ட்லாம் ஆக தான் செய்யும். அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்காக இந்த கிருஷ்ண பகவானே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். நம்பிக்கையோட உண்மையான அன்போட நாட்களை நகர்த்துங்கள். உண்மையான அன்பு எவ்வளோக்கு எவ்வளோ கணவன் மனைவியிடையே அதிகரிக்கின்றதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களையும் எங்களோட தயங்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது உங்கள் Sri krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.